அடக்கம் உடைமை அடக்கம் அமருள் உய்க்கும் அடங்காமை ஆறிருள் உய்த்துவிடும் காக்க பொருளா அடக்கத்தை ஆக்கம் அதனின் ஊங்கில்லை உயிர்க்கு செறிவறிந்து சீர்மை பயக்கும் அறிவறிந்து ஆற்றின் அடங்கப் பெரின் நிலையின் திரியாது அடங்கியான் தோற்றம் மலையினும் மான பெரிது எல்லார்க்கும் நன்றாம் பணிதல் அவருள்ளும் செல்வர்க்கே செல்வம் தகைத்து ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடுக்கல் ஆற்றின் எழுநமியும் ஏமாப்புடைத்து யாகாவா ராயினும் நாகாக்க காவாக்கால் சோகாப்பர் சொல்லிலுக்கு பட்டு ஒன்றானும் தீச்சல் பொருட்பயன் உண்டாயின் நன்றாகாதாகிவிடும் தீயினார் சுட்டபுண் உள்ளாரும் ஆறாதே நாவினார் சுட்டபடு கதங்காத்து கற்றடங்கள் ஆற்றுவான் செவ்வி அறம்பார்க்கும் ஆற்றின் நுழைந்து அன்புடைமை அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தால் ஆர்வலர் புன்கணீர் பூசல் தரும் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு அன்போடு இயைந்த வழக்கென்ப ஆறுயிற்கு என்போடு இயைந்த தொடர்பு அன்பு ஆர்வம் உடைமை அது ஏனும் நண்பென்னும் சிறப்பு அன்புற்று அமர்ந்த வழக்கென்ப வையகத்து இன்புற்றார் எய்தும் சிறப்பு அறத்திற்கே அன்புசார் பெண்ப அரியார் மரத்திற்கும் அக்தே துணை என்பிலதனை வெயில் போல காயுமே அன்பிலதனை அறம் அன்பகத்தில்லா உயிர் வாழ்க்கை பண்பார்க்கண் வற்றல் தற்று புறத்துருப்பெல்லாம் எவன் செய்யும் யாக்கை அகத்துருப்பு அன்பிலவர்க்கு அன்பின் வலியது உயிர்நிலை அக்திலார்க்கு தோல் போர்த்த உடம்பு